அகத்தியர் வழிபட்ட இலஞ்சி குமாரசாமி ஆலயம் தென்காசி மாவட்டத்தில் இயற்கை எழில் நிறைந்த இலஞ்சி என்னும் ஊரில் அமைந்துள்ளது இலஞ்சி குமாரர் திருக்கோவில். இத்தலத்தில் உள்ள சிவபெருமான் இருபாலுகநாதர் என்ற திருநாமத்துடன் அருள் புரிகிறார். அன்னை இருபாலுகு ஈசனக்கி ஈசர்கினியாள் ஆவார். இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் திரு இலஞ்சி குமாரர் என்ற திருநாமத்துடன் அற்புதமாக காட்சி அளிக்கிறார். இங்குள்ள முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் மாதுளை முத்துக்களால் செய்யப்பட்ட வேல் மற்றும் சேவற்கொடி ஆகியவற்றை மா காணிக்கையாக செலுத்துகின்றனர். கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தென்காசியிலிருந்து மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இலஞ்சி என்னும் ஊரில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் இலவாஞ்சி இலஞ்சிக்குமார்.